வணக்கம், sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா apple koodaiங்க தாங்க. எனக்கு வந்து return gifts கொடுத்துருக்காங்க. இந்த apple koodai, இந்த கூடையை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ரெட் கலரில் எனக்கு ஒரு 20 பீசஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து காம்பு மாதிரி இருக்கு இல்லையா, அதை ப்ரௌன் கலரில் செட் பண்ணி லீஃப் வந்து க்ரீன் கலரில் வந்து வச்சுருக்கேன். இந்த கூடை பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க. உள்ள எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, இந்த கூடையை நான் எப்படி மேக் பண்ணேன் அப்படிலாம் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டில் நம்ம இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து 6 கூடைங்க ரெடி பண்ணியிருக்கேன். அந்த 6 கூடைங்க தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எல்லாமே சேம் மெஷர்மெண்ட் சேம் பேட்டர்னில் தான் போட்டிருக்கேன். இதோட மெஷர்மெண்ட்டும் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கூடையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே ஒரே அளவு தான். க்ளோஸ் பண்ணிக்கிறது இங்கே பாருங்கள். இப்படி பிடிச்சோன்னா நம்ம ஆப்பிள் மாதிரி இருக்கும். இப்படி பிடிச்சோன்னா இது வந்து கூட வந்து கீழே விழுகாதுங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம ஒரு சிஸ்டம் டேபிளில் வந்து நம்ம ஏதாவது திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு, நம்ம ஒரு டிவி ஸ்டாண்டில் ஏதாவது வந்து அழகான நம்ம பிளாஸ்டிக்ஸ்லலாம் நிறைய பொருள்லாம் வாங்கி வச்சுக்கோம்ல, அதுக்கு பதிலாக இது மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இதில் ஏதாவது பொருளும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ப்ளஸ் பார்க்குறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு நீட்டாக இருக்குங்க. இந்த கூடை பாருங்கள், எவ்வளோ இப்படி தான் உள்ள எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இந்த கூட இது வந்து ஒரு சின்ன ஒரு பவுல் மாதிரி இருக்குங்க. இந்த பவுல் மாதிரி இருக்கிறதுல மேலே வந்து அதுக்கு மூடி மாதிரி ரெடி பண்ணி க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணி இந்த கூடை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கூடைக்கு வந்து எப்படி அடி போடுறது, இதுக்கு எப்படி வந்து மூடியெல்லாம் செட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா பவுலு, இந்த பவுலுக்கு வந்து 4 அடியில் 10 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். 4 அடியில் 10 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இந்த மூடி போடுறோம்ல, இதுக்கு வந்து 2.75 அடியில் 10 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். பேஸ் வந்து ரெண்டுக்குமே சேம் தாங்க, சேம் மாடலில் தான் பேஸ் போடுவோம். பேஸ் எப்படி போடுறது அப்படின்னா, நம்ம எப்பொழுதும் இந்த 10 ஒயர் இருக்கு இல்லையா, 10 ஒயரை ரெண்டாக மடிச்சுக்கோம்ல, அது மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, நான் வந்து ஒரு பீஸ்க்கு வந்து பேஸ் போட்டு வச்சிருக்கேன். இதில் பேஸ் தெரியுது பார்த்தீங்களா? 10 ஒயரில் 2 லைன் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மலை 8ல் வந்து 2 லைன் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து 6 நாட்டில் ஒரு லைனும், அதுக்கப்புறம் 2ல் ஒரு லைனும் அந்த மாதிரி போட்டுக்கணுங்க. நம்ம மேலே 4 லைன், கீழே 4 லைன், சென்டரில் வந்து 10 நாட்டில் 2 லைன் வரும். இது மாதிரி தான் பேஸ் போடணும். இதுதான் பேஸு. அதாவது கீழே உள்ள பவுலுக்கும் மேலே உள்ள பவுலுக்கும் ரெண்டுக்குமே வந்து இதுதான் பேஸு. என்னென்னா கீழே உள்ள பவுலுக்கு 4 அடியில் எடுத்துக்குவோம், மேலே உள்ள பவுலுக்கு 2.75 அடியில் எடுத்துக்குவோம். 2.75 அடியில் எடுத்துக்கிட்டு அதாவது கீழே உள்ள பவுலுக்கு வந்து என்னென்னா 10 லைன் போடுவேன். 10 லைன் போட்டு உள்ளார வந்து ஒன்று வந்து மடக்கி விட்டுருப்பேன். ஆனால் மூடிக்கு வந்து அது மாதிரி மடக்கி விட்டுருக்க மாட்டேங்க. மூடிக்கு வந்து மொத்தமே 6 லைன் போட்டிருப்பேன். உள்ளார வந்து மடக்கி விட்டுருக்க மாட்டேன். ஏன் மடக்கி விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னா, மடக்கி விட்டோம் அப்படின்னா என்னால் வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ண முடியாதுங்க.
அதனால் நான் மடக்கி விடாமல் முதல் நாட்லேருந்தே வந்து ஒயர் வந்து இன்சர்ட் பண்ணிடுவேன். இது வந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கூடை. இதெல்லாம் return gifts கொடுத்தா நல்லா இருக்குங்க. உங்களுக்கும் இது மாதிரிலாம் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வந்து வெத்தலம், தாம்பூல தட்டுகள், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இது மாதிரி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஏதாவது விசேஷம், மங்களகரமான விசேஷங்கள் பண்ணும் பொழுது வந்து நம்ம வந்து இது மாதிரி கூடைங்கள்லாம் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு இந்த பவுல் மட்டும் வேணும் அப்படின்னாலும் வந்து நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். இந்த பவுல்லையே வந்து மேலே வந்து ஒரு ஹேண்டில் போட்டு ஒரு சின்ன கூடை மாதிரி கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் வேணும் அப்படின்னாலும் எனக்கு வந்து என்னென்ன பொருட்கள்லாம் அவைலபிள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ எல்லாமே 6 கூடைங்க. இது வந்து ஒரு செட்டு தான். எனக்கு மொத்தம் 20 பீசஸ் இருக்குது. மற்ற கூடைகளும் நான் போட்டதுக்கு அப்புறமால நான் உங்களுக்கு வந்து அந்த கூடைங்கள்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். எல்லாமே வந்து சிகப்பு கலரில் தான் கேட்டாங்க. அதனால வந்து நான் சிகப்பு கலரில் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எதுவுமே வந்து மேலே பிடிச்சா வந்து விழுகாத அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் வந்து கூடை வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்படி டைட்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். மேலே வந்து லீஃபு, அந்த அந்த லீஃப்க்கு அந்த காம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது எப்படி அழகாக செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்ப்ரிங் மாடலில் செட் பண்ணியிருக்கேன். இப்படி உள்ளார வந்து செட் பண்ணி உள்ளார வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கேன் ஒயர்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.